ஏங்க சொத்தை பார்த்து வாங்குனீங்களா?
ஆமா, அடுத்த காய்கறி வண்டிக்காரன் வர்ற வரைக்கும் இதை வச்சு தான் சமாளிக்கணும். இந்த கற்பூரம் பூஜை கேட்டையில மார்க்கெட்ல கற்பூரம் ஏகப்பட்ட டிமாண்ட். நீ பாட்டு காட்டு இருக்காத, காட்டு கப்பு நினைச்சிரு.
என்னங்க இது உடஞ்ச தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உடஞ்ச தேங்காயா உடைச்சு பார்த்து வாங்கணுமா? உள்ள அழுகிருந்தா
அதுக்கு நீ இவ்வளவு பீஸ் பீஸாவா?
அதுக்கு நான் என்ன பண்றது? உடைக்கிற நம்ம இஷ்டத்துக்கு உடைப்பானா? நீ என்ன வக்கீல் மேல கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்க?
இல்ல இல்ல கேக்கல.
அப்பா பேங்க் போனோம், பஸ் காசு கொடுங்க.
ஐயோ, பஸ் வேகமா போதோ இல்லையோ, டிக்கெட் விலை வேகமா ஏறிட்டு இருக்கு. மகனே, நீ ஏன் நெருக்கி அடிச்சு கூட்டத்துல போகணும்? டூ வீலர்ல போ.
டூ வீலரா? எப்பப்பா வாங்குனீங்க? எங்க இருக்கு?
அதோ லுக் it.
ஏன்பா சைக்கிள் டூ வீலரா?
ஆமா, அதுக்கு நாலு வீல் இருக்கா? டூ வீல் தானே.
இவ்வளவு தாராள மனசு இருக்கிற நீங்க எப்பப்பா இதை வாங்குனீங்க?
நான் எங்கப்பா வாங்கினேன்? இதோ நிக்கிறாளே எங்க அம்மா, இவளோட புவர் ஃபாதர் என்னுடைய கல்யாணத்துக்கு வரதட்சணையா இதை கொடுத்தா. வெயில்ல கிடந்தா வேஸ்ட் ஆயிருமேன்னு நான் தான் பார்ட் பார்ட்டா பிரிச்சு பாலித்தீன் பேப்பர்ல சுத்தி பீரோல வச்சிருந்தேன். காலையில தான் உட்காந்து அசம்பிள் பண்ணேன். சரி வா, நான் டிராப் பண்ணிட்டு வரேன்.
நீங்க எதுக்கு? நானே போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இது இங்கிலீஷ் ராலி சைக்கிள்பா, எவனா வாங்கிட்டானா?